தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி இருநூறு. பஞ்சாங்கம் நாள் புரட்டாசி இருபத்து மூன்று ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. திதி வளர்பிறை சஷ்டி திதி காலை எட்டு மணி இருபத்து மூன்று நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சப்தமி திதி. நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் இரவு இரண்டு மணி ஏழு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பூராடம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் இரவு இரண்டு மணி ஏழு நிமிடங்கள் வரை யோகம் சரியில்லை, அதன் பின்னர் அமிர்த யோகம். நாம யோகம் சோபனம் ஐம்பத்து நான்கு நாளிகை மூன்று வினாளிகை. கரணம் தைதுளை ஐந்து நாளிகை நாற்பத்து நான்கு வினாளிகை. கரசை முப்பத்தைந்து நாளிகை இருபத்து ஐந்து வினாளிகை. அகஸ் இருபத்து ஒன்பது நாளிகை முப்பத்து ஆறு வினாளிகை. தியாஜியம் ஒன்பது நாளிகை பன்னிரண்டு வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை சப்தமி திதி. யோகினி மேற்கு வடமேற்கு நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை. கன்னிராசி அல்லது கன்னி லக்ன இருப்பு ஒரு நாளிகை இருபத்து ஐந்து வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள். இன்றைய தினம் புதன் பகவான் வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, மகா விஷ்ணு பகவான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம் லட்சுமி கடாட்சம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம், புகழ். ரிஷபம் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மிதுனம் புகழ் பெறுவீர்கள், பெரிய மனிதர்கள் தொடர்பும் உண்டு. கடகம் லாபம், சுப நிகழ்வு, பெண்கள் மற்றும் தாயார் அனுகூலம் உண்டு. சிம்மம் காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, நற்பெயர் கூடும். கன்னி பெரியோர் ஆதரவு, குடும்ப மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி. துலாம் லட்சுமி கடாட்சம், பணப்புழக்கம். விருச்சிகம் பணப்புழக்கம், நல்ல செலவுகள் ஏற்படும், தனயோகம் கூடும். தனுசு வெற்றி, லாபம், லட்சுமி கடாட்சம், பணப்புழக்கம். மகரம் வளர்ச்சி, மதிப்பு, மேன்மை, லட்சுமி கடாட்சம். கும்பம் பணப்புழக்கம், பிரத்தியார் அனுகூலம், சுபம், மேன்மை. மீனம் வஸ்திர, தன, புத்திர லாபம், காரிய ஜெயம். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை.
மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. ராகு காலம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகன் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கரணன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் வடக்கு வடகிழக்கு. பரிகாரம் பால். பகல் பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. காலன் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சுபகோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு கலைகள் பயில, கணித ஆரம்பம் செய்ய, பொன் உருக்க போன்ற செயல்களை செயல்படுத்தலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.